அனைவருக்கும் வணக்கம். தமிழ் K S R இன்றைய பதிவு பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் அஞ்சு தேவாரம் என்று சொல்லக்கூடிய செயல் பகுதி, அதில் உள்ள கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய செய்தி. உங்கள் பகுதியில் கொண்டாடப்படும் திருவிழாக்கள் பற்றிய தகவல்களை திரட்டி நா நாளிதழ் ஒன்றின் செய்தி பிரிவிற்கு அளிக்கும் வகையில் செய்தியாக எழுதுக. சக்தி தலங்களில் முதன்மையான சமயபுரம் மாரியம்மன் கோயில் சித்திரை திருவிழா ஏப்ரல் ஏழாம் தேதி நட தொடங்கியது. பதினாறாம் தேதி தேரோட்டம் நடந்தது. திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள இந்த கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் சித்திரை திருவிழா சிறப்பு வாய்ந்ததாகும். இவ்விழாவில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபடுவர். இதில் பூச்சொரிதல் விழா சமயபுரம். திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் உள்ள சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் பூஜை விழா அல்லது மலர் அணிவிக்கும் விழா பூச்சொரிதல் என்று அழைக்கப்படுகிறது என்பது ஒரு முக்கியமான திருவிழாவாகும். இத்திருவிழா மாசி மாதத்தில் நடக்கிறது. இவ்விழாவில் பக்தர்கள் இக்கோயிலில் உள்ள மாரியம்மன் சிலை மீது மலர்களை தெளிக்கிறார்கள். இக்காலத்தில் தெய்வம் தன் பக்தர்களின் நலனுக்காக இருபத்தி எட்டு நாட்களுக்கு பச்சை பட்டினி விரதம் இருப்பதாக நம்பப்படுகிறது. பூச்சொரிதல் விழா காலங்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோயிலில் கூடுவர். மணமுள்ள மலர்களால் மூலவரான பெண் தெய்வங்கள் மேல் சொரிந்து சொரிந்துன கொட்டுதல் பூக்களை கொட்டி வழிபடுவர் அல்லது வணங்குவர் என்று சொல்லக்கூடிய கற்பவை கற்றபின் நிகழ்ச்சி செய்தி. இந்த செய்திகளை பாருங்கள். இதற்குரிய படங்கள் இதோடு இணைந்து வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.